ஆ, இந்த பூந்தோட்டத்திற்கு காவல்காரன் அன்பழகன் இருந்தான்.
அன்பழகனா எங்கே அவன்?
உண்மை அன்பழகா
இளவரசி வணக்கம். வணக்கம் இளவரசி, வணக்கம்
தளபதியாரே, இவர்தான்.
என்ன இப்படி பாக்குறேன்? எவன் என் மேலே இருப்பானா அவன் தலை மிளகா ஏன் பாரா கொடுக்குமா? ஏய் இங்க வந்தியா நீ?
அன்பழகா, நீதான் அன்பழகனா?
ஐயா. ஆமாம், இந்த பூந்தோட்ட காவல்காரன் நான் தான்.
பூந்தோட்ட காவல்காரன் அன்பழகா.
அப்ப இந்த இந்த செடிங்கெல்லாம் நீ இல்ல நீ தான் பேசு, இல்ல நீ தான் பேசு, பேச விட
கேமரா
இடம் கொடுக்குறா.
மாட்டியா?
இளவரசினுடைய முத்தாரத்தை கொடுத்துரு.
நீ பாத்தியா இளவரசி முத்தாரத்தை நீ?
கொடுக்க சொல்றானா? புறா புறா
முத்தாரமா? இளவரசி முத்தாரமா
ஆ மரியாதையா கொடுத்துட்டா ஓடு.
புறான்ட்டேன்.
இருந்தாதானே கொடுப்பதற்கு, இல்லையே.
அன்பழகா எடுத்திருந்தால் கொடுத்து விடு.
ஆ
சரி, உன்னுடைய தொழில் என்ன?
என்னங்க இது?
என்னடா தொழில?
மலர் செடிக்கு நீர் ஊற்றுவது என் வேலை.
ஆ ஆ ஆ அப்ப இருக்கிற செடிக்கெல்லாம் நீ தண்ணி ஊத்துறது.
வாடவே கூடாது, பூத்து குலுங்க வேண்டும்.
ஆ அது அந்த அந்த செடி அதுக்காக நீ தண்ணி தான் ஊத்துற.
ஆமா, அதற்கு தான் சம்பளமே தராங்க எனக்கு.
ஆமா, எந்த பாத்திரத்துல தான் ஊத்துற நீ?
எப்படி
இல்ல
என்ன
அதுக்கு அது சும்மா ஒரு குழப்பம் என்ன கம்மு நீ கம்மு. வா. ஆமா, இந்த செடிக்கு தண்ணி மொன்னு போய் ஊத்துற, எப்படி ஊத்துவ?
ஆமா, குடத்தால் கொண்டு ஊற்றுவேன்,
அப்ப குடத்தாலே அந்த செடிக்கு நீ தண்ணி ஊத்துற.
குடத்தால் ஊற்றுவேன்.
எங்க இருக்குது செடி?
அதான் அது குடத்தை போய் நீ செடிக்கு ஊத்துற.
ஆமா,
எங்க இருக்குது செடிங்க?
நீ ஏமா கை வாட்டலுக்கு இப்ப நில்லாமா நீ? நீ வேற இப்படி வா.
கொடு.
நீ வந்து குடத்துல தண்ணி எடுத்துன்னு வர, செடி இங்க இருக்குன்னு வச்சுக்க, அப்படியே எடுத்து ஊத்துறியா?
டேய் காரமுத்து பையா,
இப்போது நன்றாக புரிந்து கொள்.
ஆ ஆ
செடி அங்கே இருக்கின்றது, நான் இங்கு இருக்கின்றேன்.
செடி இங்க இருக்குது, நீ இங்க இருக்கிற.
தண்ணீர் ஊற்றுவது தெரியுமா?
ஆ ஆ தண்ணி எடுத்துமே ஊத்துறா.
குடத்தால் இப்படி ஊற்றுவேன்.
டேய் காரமுத்து பையா, டேய் எங்க இருக்குது செடிங்க?
என்ன
செடி அங்கே இருக்குது
இங்க வாழுது.
பாவனை காட்டுறான், செடி இங்க இருக்குது, எடுத்துன்னு போய் ஊத்துறான்.
இல்லையா? மானத்தை வாங்குறதுக்குனே வரையா இங்க?
இதுதான் நான் வந்து அவன் கேள்வி மேலே.
டாய், முத்தாரத்தை வந்தா திருடி இருப்பான்.
ஆ
சோதனை போடு.
சோதனையா?
போறா போறா.
டேய் என்னடா பண்ற?
உடனே சோதனை போட சொன்னாரு அவரு, அதான் புடிச்சு பார்த்தேன்.
ஒரு வேலை எங்கன்னா விழுந்து போயிருக்குமா?
இங்க சோதனை போடுறான்னா இளவரசி எங்க கை வைக்கிறான்?
ஆ அவனையும் போட்டு பார்த்தேன், இதையும் போட்டு பார்த்தேங்க. ஐயா என்ன பாரு, இதெல்லாம் நடக்காது நம்பிக்கிட்டா. ஏங்க சோதனை போட்டு பார்த்தேன், கிடையாது.
இல்ல, அந்த கை ரொம்ப அவரி பசங்க தரமாகுது. ஒரு அடி
அது இல்லையா எங்க? ஏன்னா வச்சிருக்குங்க, இது வச்சிருந்து இல்லை ஞாபகத்துல விட்டுச்சுன்னா அதுக்கு தான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சோதனை போட்டாயா?
போட்டேங்க கிடையாது.
அப்ப அந்த முத்தாரம் எங்க போயிருக்கோம்?
ஐயா நம்ம தான் போட்டு ஆ ஆ அதெல்லாம் அங்கதான் போயிருக்கோம், போட்டது தான் இருக்க, வேற எங்க இருக்கோம்?
ஆ
ஆ
இந்த மலர்வன சோலையிலே ஒரு பாத்திரம் மட்டும் தனியாகுது.
ஆ
இது யாருடையது?
என்னுடைய பாத்திரம்.
உண்டா
இந்த பாத்திரத்துக்கு தான் நீர் ஊற்றுவேன்
உண்டா
அப்ப இந்த பாத்திரம் ஒந்து அவன்தாங்க
என்று எனதுதான்.
அந்த
அவன்
வசதியா போச்சு. இதை வைத்து என்ன செய்வாய்?
ஆ
செடிகளுக்கு நீர் ஊற்றுவேன்.
இதை ஊற்று.
அதற்கென ஊற்றி விட்டால் போகிறது.
ஆ ஊத்து.
கீதா கீதம் பாருங்க.
ஊத்துறா. அடி உன்னாரகை காணாமலே ஏன் வாடுது, உள்ளுக்குள்ள தான் நினைத்து போராடுது.
அங்க
அடி உன்னாரகை காணாமலே ஏன் வாடுது, உள்ளுக்குள்ள தான் நினைத்து போராடுது. எப்ப வருமோ எப்ப வருமோ காலம் புறந்தா அப்ப வருமோ போல கிளி கோடி தன்னை நெருப்பு நெருப்பு நானே. திருடாயா திருடாயா
என்னுடைய முத்தாரம்.
அடா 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 அடா, பார்த்தாயா இளவரசியாரே,
ஏம்மா அவன் தான்
ஆமா, இதுதான் என்னுடைய முத்தாரம்.
இந்த முத்தாரமா பாருங்க.
உன் மூத்திரம் தானே உன் தானே?
ஏய், உன் வாயில வசம்ப தேய்க்க.
இல்ல பாத்து கரெக்டா பாத்து கரெக்டா பாரு.
பாத்தியா?
எந்த இடத்துல பேண்ட்டை பிடிச்சாரு பாரு அவரு.
டேய் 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 பாயிண்ட்.
ஆ பாயிண்ட்டை பிடிச்சாரு பாரு, கரெக்டா பிடிக்கிறாரு பாலு.
சிரமப்பட்டு பேசுற ராஜா.
ம் ம் சரி ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ, இந்த முத்தாரத்தை எப்படி களவாடி இருக்கின்றான் பார்.
ஆ ஆ இந்த முத்தாறு தண்ணி தான்,
நாங்கம்மா உங்களுக்கு தானே
மிகவும் நன்றி.
இந்த முத்தாறு தண்ணி தானே
யா, இந்த முத்தாரத்தை நான் பார்க்கவே இல்லைங்க.
ஆ பார்க்காத எப்படி தவல்ல வந்தது?
அதுதான் தெரியவில்லை எனக்கு.
அப்ப நாங்க போட்டு தின்றியா? இல்ல அவரு தண்ணி அதுல போட்ட மாதிரியும் நாங்க அவரே கேக்குற மாதிரியும்.
ஏய், என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன நீங்க?
இளவரசி அவர்களே, அவன் சொல்வதை பார்த்தால் நாங்களா திருடர்கள்.
ம் ம் நாங்களே திரும்ப நாங்களே அவன் என்ன சொல்றான், அதுல எப்படி வந்து தெரியாதுன்னா நாங்களே இருக்காதா? ஆ சரி விடு.
அவன் சொல்வதை பார்த்தால் நாங்களா திருடோம்.
விடு. ஆ ஆ
சரி சரி,
உங்களுக்கு உதவி பன்ன வந்தது தவறாகிவிட்டது.
பெரிய தவறாகி போச்சு, கண்டுபிடி.
அப்படிலாம் சொல்லாதீங்க, விடவே கூடாது.
விடலாமா அவனை? போத போத தள்ளாட்டா.
ஐயா
நீட்டா தெரியும், நீட்டா தெரியும்.
இளவரசி, இளவரசி, ஐயா, நான் கள்வன் அல்ல, நான் திருடு அல்ல, நான் நல்லவன். என் வார்த்தை நம்பங்கம்மா, என் நம்பையா.
போயிடுச்சு. நீதான் திருடன் என்பதை நிரூபித்து விட்டார் தளபதியார்.
கீதா.
இதன் பிறகு ஏன்?
ஐயோ இறைவா, இறைவா, என் நன்றி கொண்டார்க்கு ஓய் உண்டா மொய்.
இல்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்றுரைத்தேன். வள்ளுவன் குரல் வீண் போகவில்லை ஐயா.
ஆ என்ன
வடாங்க, என்ன தெரிவித்தான் பார்த்தாயா?
என்னங்க?
என்னன்று கொன்றார்க்கோ பொய் வேண்டாம் பொய்வல்ல, நன்று கொன்ற மகற்கு நன்றியை பற்றி என்னிடத்திலே பேசுகின்றானே.
ஆ ஆ ஆ நீ பேசுறடா நன்றியை பத்தினாங்க
என்ன சொல்றியா?
வந்தியா? சரி,
நீ என் நண்பனாச்சே.
நீங்க தட்டாத கம்னு இருந்தியா?
ஆதியிலே மகாபாரதத்திலே தன் தம்பிமார்கள் என்று தெரிந்து செஞ்சோற்று கடன் தீர்க்க துரியனுக்காக அர்ஜுனன் கரத்தால் மாண்டானே கர்ணன், மாவீரன் கர்ணன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆமா.
அதல்லவா நன்றி நட்பு.
ஆ ஆமாங்க.
அதை பற்றி என்னிடத்திலே பிதற்றுகின்றான்.
அவர்கிட்ட சொல்ற.
ஐயா ஐயா, உலகமடா நன்றி கெட்ட மனிதரடா. ஐயா, உலகம் ஐயா நன்றி கெட்ட மனிதரையா. எங்குமே வாழ்க்கையிலே உருப்படாத ஜென்மம் ஐயா. உலகம் ஐயா நன்றி கெட்ட மனிதரையா. நன்றி மறந்ததையா, நாணயத்தை இழந்ததையா. நன்றி மறந்ததையா, நாணயத்தை இழந்ததையா. எதுவுமே வாழ்க்கையிலே உருப்படாத ஜென்மம் ஐயா.
உலகமடா பொல்லாத உலகமடா,
ஐயா, எனக்கு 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 உந்தனின் தயவினாலே பதவி சுகம் கண்டனையா. உந்தனின் தயவினாலே பதவி சுகம் கண்டனையா. காசு பணம் சேர்ந்த பின்னே கடமை தன்னை மறக்கவில்லை. உலகம் ஐயா நன்றி கெட்ட மனிதரையா.
உலகமடா நன்றி கேட்ட உலகமடா.
ஐயா, நான் தவறு செய்யலங்க, நான் எடுக்கிறேங்க.
இளவரசி சத்யா, எப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகி
தளபதியாரே,
ஆமா.
துரோகி
இனி நம் நாட்டிலே இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.
சிறையில் அடையுங்கள்.
சிறைச்சாலையா? எனக்கு சிறைச்சாலையா?
இளவரசி அவர்களே
என்னுடைய முத்தாரத்தை தேடி தந்தமைக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி
ஆ அது அது எத்தனை சாவரம் அது தெரியலையா?
வா. என்னடா என்ன சொல்ற?
சித்தி சொல்ல அந்த முத்தாரம் எத்தனை சாவரம்?
ஆ
நீ இந்த சாவரத்தை சொல்றியா நீ?
ஓய், விலை மதிப்புள்ள முத்தாரம்.
நான் மாட்ட மாத்திரடிக்கிறேன் பரவாயில்ல.
தளபதியாரே. நான் உரைத்தபடி முத்தாரத்தையே வரிபணமாக தருகின்றேன் என்று உரைத்தேன்.
இளவரசி அவர்களே, வரி பணம் கொடுத்தால் நாடு செல்வோம்.
ஆகட்டும்
போட்டு உனே
என்ன சொல்லுகிற
இல்ல குட்டியும் கலக்கிட்டே மீனையும் பிடிச்சிடுறாதுல நீ ஆளு கிளியர் தான் நீ. சரிதான் கொடுத்தாச்சு வா நீ கிளம்பு.
இளவரசி சத்யா அவர்களே?
ம்
வரட்டுமா?
ஆகட்டும் தளபதியாரே. ஆமா, எனக்கு சிறிய சந்தேகம்.
கண்டுபிடித்து விட்டு தானே நின்றேன்.
நீ கண்டுபிடிச்சியா?
ஆ
அதுல உஷார் தான் நீ ஆளு.
டேய் இளவரசி,
ஆ என்ன அந்த கொசு அப்படித்தான் வாயில வந்து போறோம்.
டேய் இளவரசி சத்யா அவர்கள் உள்ளத்தில்
ம் ஆ கையாங்கம்மா
உள்ளந்தா
உள்ள நான் அது எத்தனை சொல்லு உள்ள நல்ல உள்ளன்னு உள்ளத்து உடம்பு வேற எனக்கு சரி கிடையாது கம்முன்னு இரு நீ.
உடம்பு நல்லா இருந்தா நீ போய் பண்ணுவாங்க.
அதுல நீ வாங்குறதுல பெரிய பாதி வாங்கணும் அதுதான் பயமாக்குது. ஆ
அவர்கள் உள்ளத்திலே சின்ன சந்தேகம்.
ஆ ஆ என்னங்க
என்ன சந்தேகம் தெரியுமா? அது சத்யா அவர்களே, சத்யா உங்களுடைய சந்தேகத்தை நான் சொல்லட்டுமா?
கூறுங்கள்.
ஐந்து வருட காலமாக வரிப்பணம் பெற்று செல்ல வராத நீங்கள் இன்று வர என்ன காரணம்?
உண்மை
இதுதான் உங்கள் மனதை
இது மட்டுமே,
இந்த மாதிரி தாங்க தான் வேற எதனா இருக்குதா?
வேற எதுவும் இல்லை.
அக்கா மனசு தொண்டு காட்டுங்க.
ஆ
எங்க தரத்துக்காரன் சொல்றதே
எங்க யார் திறந்து காட்டுவாங்க மனுஷன்?
இல்ல.
இல்ல சொல்றேன் வேற என்ன சந்தேகம்.
அதான் பெட்டியா ஒண்ணுக்கு மூணு கட்டியும் எப்ப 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 எப்பன்னு பாத்துக்கிறான்.
கண்ணாடிய.
அது இல்லைங்க நம்ப மாட்டேன். சொல்லி டக்குன்னு கேட்டமா போகணுமா? சும்மா கேட்டு அப்புறம் வாய் தைச்சு வரல.
அதுதான் சொல்லாம கொள்ளாம வாங்கிட்டு பண்ணிக்கிற பத்தியா ஒரு வேலை.
கேளு. சரிதான்.
சத்யா, ஐந்து வருட காலமாக வராத நாங்கள் இன்று ஏன் வந்தோம் தெரியுமா?
தளபதியா, எதற்காக வந்தீர்கள்?
என் நாட்டு இளவரசனுக்கும் அதே நாட்டை சார்ந்த ஒரு பெண்ணுக்கும் திருமணம்.
இளவரசருக்குமா?
ஆ, இளவரசன்
இளவரசருக்கு திருமணமா? மணப்பெண் யார்?
மணப்பெண் அதே நாட்டை சார்ந்த வீதி வீதியாக பிச்சை எடுக்கக்கூடிய ஏழை பெண் அமலா.
ஏழை பெண் அமலாவா?
ஆமா
அவளுக்கோ ஒற்றார் உறவினரே இல்லை. ஒரே ஒரு தந்தை இருந்தார், இரு பார்வையும் அற்ற முத்து.
அப்படியா?
அவரோ தற்போது உயிரோடு இல்லை.
அப்படியா?
வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம். நீங்கள் வரும்படி என் நாட்டு கொற்றவன் அழைப்பு.
நான் இல்லாமல் திருமணம் நடக்குமா? கட்டாயம் வருகின்றேன். அந்த திருமணத்தை பார்க்க எனக்கும் ஆசையாக தான் இருக்கின்றது.
வருகின்றீர்களா?
கட்டாயம் வருகின்றேன்.
எதிர்பார்த்திருப்போம். வருகிறேன். வா, வா.
தளபதியாரே, என்ன செயல் இது?
எப்படின்னா இடிக்காத வர மாட்டான் நினைச்சு பாலு கரெக்டா குறிப்பா பார்த்து அடிக்கிறேன் பாலு. கீ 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 கீஞ்சி போச்சு.
இளவரசி சத்யா அவர்களே, வரிப்பணத்தை பெற்றுவிட்டேன். செல்கின்ற வேகத்தில் தெரியாம மோதிட்டேங்க.
அந்த சந்தோஷத்துல தெரியும்.
தெரியாம தான்,
பார்த்து பார்த்து நடந்து கொள்ளுங்கள்.
ஆமா, தெரியாத முதல்ல பத்தி I'm sorry.
தெரியாம மோதிட்டேன். சரியா
டேய் சாரி.
ஆ சாரி விடு.
வேகம் வரிப்பணத்தை பெற்றுவிட்டோம்.
ஆ ஆ
செல்கின்ற வேகம் வேகம் வேகம்
ஏ திருப்பி பார்த்து வாய் மட்டும் வாங்குறான். மே மே சரி கிளம்பு.
வரட்டுமா?
ஆகட்டும்,
எதிர்பார்த்திருப்போம் திருமணத்தில்.
ஆ நாங்கள் வரோம் எங்களுக்கு.
அப்படியே ஆகட்டுங்க.
புறப்படுறா புறப்படுறா.